அதுவும் நம்ம சாம்ஸ் ஃபஸ்ட் ஹாப்பை தூக்கி நிறுத்திட்டார் அவர். நான் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுழிரா சுருளிராஜன். அவர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பார்த்தா சிரிப்பு வந்துடும், அந்தளவுக்கு ஒரு எனக்கு பிடிச்ச நடிகர். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிலாட மூர்த்தி சார். நம்ம ரசம் வேறு மாதிரி. அவரை பார்த்தா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ் தான். ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவட்டாக டப்புன்னு டயலாக் அடிச்சுட்டு போயிருப்பார். அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன். ஆமாம், அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார். அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டியிருப்பார். அதில் அதுலேருந்தே ஒரு ரசிகர் ஆகிட்டேன். இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்களால பயங்கர ரசித்தேன். அதில் ஒரு டைலாக் ஒரு மாரி சார் சொல்லுவார், அவர் சொல்லுவார் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு. ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தா முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு. சின்ன சின்ன நகாசுக்கெல்லாம். ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத்தி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல. நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்ப்போம், அதுவே ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ சீன், எப்படி இவ்வளோ பில்டப்ஸு, இவ்வளோ சீன்ஸு, அதுவும் கடத்தல் கதை, ஒரு காமெடி கதை, ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஃபேமிலி ஸ்டோரினா கூட நம்பலாம். இது ஒரு திருவிழா காட்டுறாங்க, அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து படுத்து கிடக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் சேசிங்க, ஒரு பக்கம் ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு, அது ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு வேறு. ஆனால் இது வந்து ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்பவே முடியல. அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ். இன்னொன்று தயாரிப்பாளருக்கு இப்போல்லாம் ரெண்டு லாபம், லாபம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் ப்ரொடியூசருக்கு முதல் லாபம். இயக்குனருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம். எந்த இயக்குனர் பிளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல ப்ரொடியூசருக்கு உண்டான இயக்குனர். நம்ம சுகன் வந்து முதல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குனராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த மாதிரி இயக்குனராக மிகப்பெரிய வெற்றி அடையணும். இப்போல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே ப்ரொடியூசருக்கு பாதி நிம்மதி. இன்றைக்கி பிளானிங் இல்லாமல் வெட்டி செலவுகள், ஒரு ஒரு டைலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க. அது எந்த ஆங்கிளில் எது, அது க்ளோஸ்அப்னா க்ளோஸ்அப், அது அதை டிசைட் பண்ணுறவங்க தான் கரெக்டான டைரக்டர். க்ளோஸ்அப் ஒரு டைலாக் போய் ஒரு ட்ராலி கிரைனு பேக்கில் ஃப்ரண்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பெரிய தலைவலி வந்துடும். இப்போ உண்மையிலே இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தெரியுமா? ஒன்று ப்ரொடியூசர், அடுத்து எடிட்டர். ஒரு டைலாக்கை பத்து ஆங்கிள் எடுத்து அவன் எதைத்தான் அந்த எடிட்டர் செலக்ட் பண்ணுவாப்புல. இன்றைக்கி உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்க அதிகம் கொடுக்கணும் சார். எடிட்டர் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ அவ்வளோ சி நம்பர் பன்னெண்டு சாட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி கொடுப்போம். அதை கொண்டு போட்டால் போதும், அதை ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு. இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது. அள்ளி கொட்டணும், அவன் பொறுக்கணும் போவான். அவன் பொறுக்கு அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம், இது இங்கே வைக்கலாம், இது வச்சுட்டுனா அப்புறம் டேரக்டர் சண்டைகள் இதெல்லாம் இருக்குது. அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக நடிச்சிருக்காரு. முதல்ல அவருக்கு சுகனுக்குடைய வாழ்த்துக்கள். அடுத்து இதில் நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட போடல. கடைசியாக அந்த அம்மா ரகனா பின்னிட்டாங்க. அப்படியே குடும்ப குத்து விளக்கு வந்தாங்க, அப்புறம் குத்திட்டாங்க. குத்து விளக்கை வந்து ஒரு குத்துற விளக்கு ஆகிட்டாங்க, குத்துற விளக்கு ஆகிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை அது. அது அது அதே கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க. அவங்க பேசும்போது ஒரு நல்லா ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் வந்து இஸ்லாமிய பெண், இருந்தாலும் சிவனை கும்பிடுவேன் நாங்கள். இது சிறப்பு இல்லை, இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க. நான் சாமி கும்பிட்டதை விட கேமராவை கும்பிட்டதுன்னு அதிகம்னாங்க. நமக்கு எந்த மதமாக இருக்கலாம், எந்த சாமியை கும்பிடலாம், ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம். அதனால் நீங்கள் அந்த தொழிலை தெய்வம் நினைக்கிறீங்களே, இன்னும் பெருசாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. நல்லா நடிச்சிருக்கீங்க உண்மையிலேயே. அவ்வளோ சாப்பிட்டு டக்குன்னு அந்த டெரர் ஃபேஸ் மாறிச்சு பாருங்க. நாங்களும் மிரண்டோம், என்னடா இவ்வளோ ஒரு டெரர் ஆட்டு. நான் உண்மையிலேயே அந்த புருஷன்காரன் என் பொண்டாட்டி அப்படிங்க ஒன்று நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே, அப்படி இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்டாட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிருக்கேன். அப்படி நினச்சிடாதீங்க, நாங்களாம் இப்படி தான் இருப்போம்ட்டு. அந்த அந்த உங்கள் கேரக்டர் சரி, டேரக்டர் அந்த ட்விஸ்ட்டு சூப்பர், அதை சொல்லிவிட்டணும். இப்போல்லாம் எல்லாம் கதை தெரியும், முன்ன மாதிரி இல்லை. இப்போல்லாம் ஒரு ஷோ தாங்க, அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் ஆடியன்ஸ் படம் பார்க்குறான். நம்ம புதுசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இந்த சீன் தெரிஞ்சிடக்கூடாது, அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேரக்டரில் முட்டாள். எவ்வளோ ஒரு படம் பெரிய இரநூறு கோடிக்கு எடுக்க படமும் ஒரு ஷோ தான். அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தெரிஞ்சு தான் பார்ப்பான். கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கதை உள்ள படம். இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ரெஹானா மட்டும் இல்லை, ஒரு மாரி வரலாம். அங்கங்கே ரெண்டு பேரும் கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன் மாதிரி ஆகி போச்சு உங்கள் காம்பினேஷன். எதை சொன்னாலும் சிரிக்கிற மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதேஷ் பாலா. ஆமாம், அவர் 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 வந்து நிறைய நான் பார்த்துட்டே இருக்கேன். நம்ம நடிக்கிறது, முயற்சி, இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாழ்க்கை ஒன்று இருக்குதுல்ல, அது சினிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும். அது என்றைக்காவது பெருசாக கொஞ்சம் நிறுத்திடும். சின்ன சின்ன அளவு போராட்டி இருந்தார். இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம். ஆதேஷ் பாலாவுக்கு இந்த விதா வந்து அவருக்கு வந்து அப்பா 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 பாரு பார்த்தாலும், ஆமாம், அம்மா அப்பா பாசம் உள்ளவர். ஆமாம், அப்பா ஆசிரம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு இருப்பார். விதாவும் உங்களுக்கு அப்பா தான். ஆமாம், அதனால் இந்த விதாவை எங்கள் அப்பா நடிச்சிருங்க. இந்த விதாவை வந்து உங்களுக்கு ஆசிரம் பண்ணி பெரிய நடிகராக ஆக்கிவிட்டோம். இந்த நடிகர்களுக்கு என்னென்னா, இப்போது அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, எடிட்டர் அசிஸ்டண்டாக இருப்பாங்க, கேமரா ஒர்க் பண்ணுவாங்க, செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க. இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னீஷியனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ இந்த டெக்னீஷியன் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போரா போராட முடியலை, சமாளிக்க முடியலை அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம்,
எல்லாமே போடுவீங்களா?
எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க.
இல்லைம்மா.
ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது. அது பெரிய ஒரு சாபம். சில நேரத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டா அவங்க வேறு எந்த அளவுக்கு வந்து வேலைக்கும் போக முடியாது. நம்ம நினைப்போம் நடிகர் நடிகர் சுகமாக இருக்காங்க சுகமாக இருக்காங்க. வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அந்த இதுவும் கொஞ்சம் சில நேரத்தில் சாபம் மா மாறிடும். வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும். ஏன்னா இதை விட்டு அப்புறம் வேறு வேறு வழியே இல்லை, இதிலே தான் கிடக்கணும், இதில் தான் நடி நடிச்சாகணும், இதில் தான் போராடி ஆகணும். அதில் சில வர சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க, என் படத்தில் முகம் தெரிஞ்ச நடிகர்களே இருக்கக்கூடாது, தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஹீரோவுக்கு மட்டும் பெரிய ஆளாக இருப்பாங்க, அதுவும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம். மற்ற அப்பா கேரக்டர், அண்ணி கேரக்டர், இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தை நடிக்காத கேர ஆளாக இருக்கணும்னு தேடுவாங்க. அது என்னென்னு தெரியல எனக்கு. அவங்க எத்தனை இப்போ ராதாரவி சார் இருக்கட்டும், நம்ம வடிவுக்கரசி அம்மாவாக இருக்கட்டும், எத்தனை நடிகர் அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நடிக்க முடியாது. ஆனால் இல்லை, அவங்களாம் பழைய முகம். அப்போ நீங்கள் ஹீரோ புது ஹீரோ புதுசாக போடுங்கிறேன். ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பழைய நடிகர் தேவைப்படுது, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் விட்றாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த நடிகர்களுக்கெல்லாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க, இதுக்குள்ளே தான் வாழ்ந்து ஆகணும். இதை விட எங்கே போவாங்க? அப்போது ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்க வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க கதி என்ன ஆகுறது? எத்தனை புதுசாக வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குவீங்க இங்கே?
நான் சரி சின்ன நடிக்கும் இந்த ரஜினி சார் வச்சுங்க, ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், அவர் மனுஷன்தான். அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழணும்னு ஆசைப்படலாம். பாருங்க, ஒரு அம்பானி கல்யாணத்துக்கு போனார், ஆடும்போது ஒரு அவங்க சராசரி மனுஷன் தான். அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு, ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார், தேச குற்றமாக போச்சு. ரஜினி எப்படி ஆடலாம், ரஜினி இப்போ எங்கே ஆடலாம், நீ போய் ஆடு. நான் சொல்கிறேன், ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் இருந்தால் என்ன உங்களுக்கு அடிமையா அவர்? எப்போதும் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதியாக அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவர். சில இடங்கள்ல அவர்களும் மனிதர்களாக, சராசரி மனிதர்களாக வாழ விடுங்க. இது சந்தோஷப்பட்டோம், ஆடிட்டோம், இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி. இது ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில், அதை பற்றி பேச மாட்டாங்க. நடிகர் வந்து இங்கே ஆடிட்டார், இங்கே யார் இங்கே சுட்டு கொலை போடுவாங்க, வெட்டி கொலை போடுவாங்க, கலாச்சாரம் குடிச்சாவாங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாட்டில் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு நடிகை உங்கள் கல்யாண வீட்டில் வந்து சின்ன மூணு போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு. நான் சொன்னா நான் சொன்ன ஆதேஷ் பழுதா நம்ம மகேந்திரன் இவரில் என்ன பெரிய நடிகர் ஆயிட்டாரா? பெரிய நடிகர் இன்னும் போராடிக்கு இருக்காரு, எல்லா திறமையும் அவருக்கு இருக்குது. டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார், சென்டிமெண்ட்ஸ்ன்னு பிச்சு உதறுவார். ஏன் இன்னும் போகிற எத்தனை வருஷம் போடுவார் அவர்? ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாங்க அவங்க, பிடிப்பாங்க அவங்க. ஆதேஷ் படமும் இது இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார். ஆனால் என்னன்னா, எங்களுக்கு போராட்டிக்கு இருக்கிறதே உங்களுக்கு வாழ்க்கை இல்லைங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு வரணும். நிறையா அது போய் எங்கேயோ போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க, பேசுறதெல்லாம் கெட்ட வார்த்தையும் பேசுவாங்க. அவங்களை தேடி போகுது சினிமா, அவங்கள தேடி போகுது. இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்பட்டுருக்காங்க. நம்ம யாரை தேடுறோம்? இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிறவங்களையும் அது மூலியமாக வியூவர்ஸை ஏற்றுறவங்களையும் அம்மா தேடிக்கிருக்காங்க. ஏற்கனவே வியூவர்ஸ் இருக்குது, படம் போட்டுட்டு இருக்குது. நம்ம கேபிள் சங்கர் சார் எவ்வளோ செஞ்சு சொன்னார். என்ன சொல்கிறேன், வர ப்ரொடியூசர் வந்து.